நான் யார் தெரியுமா? திண்டுக்கல். இரவாயிற்று. கோழிகள் நடுங்கிக் கொண்டு வெளியில் புல்வெளியில் உட்கார நான் இரவு வந்ததும் அவள் கன்னத்தில் ஓங்கி அடித்து தூக்கி வந்தேன். 2 நாட்கள் கழித்து நானும் மீனாவும் திண்டுக்கல் சென்றோம். போலீஸ்காரர் வீட்டை வாடகைக்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். மணிதான் வேண்டிய ஏற்பாடுகளை செய்திருந்தார். ஓரளவு வசதியாக இருந்தது. மணியும் நானும் வேலை விஷயமாக மதுரை வந்தோம். அசோகா லாட்ஜில் தான் தங்கினோம். தல்லாக்குளம் ஆபீஸ் வேலை முடித்து விட்டு ரூமுக்கு வந்ததும் களைப்பில் மயங்கினேன். மணி மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அருகில் உள்ள ஆஸ்பத்திரியில் சேர்த்தார். மணி பாசிடம் போனில் பேச அவர் மூலம் எங்கள் வீட்டுக்கு தந்தி அனுப்ப அப்பா அம்மா பதறிக்கொண்டு மதுரை ஹாஸ்பிட்டல் வந்தார்கள். மணி திண்டுக்கல் போய்விட்டார். அப்பாவும் அம்மாவும் ஒரு வாரம் தங்கி என்னை கவனித்துக் கொண்டார்கள். டிஸ்சார்ஜ் செய்ததும் வீட்டுக்கு அழைத்தார்கள். நான் அவர்களை மட்டும் அனுப்பிவிட்டு திண்டுக்கல் வந்தேன். மீனா கொடைக்கானல் சென்று துணைக்காக புஷ்பாவை அழைத்துக் கொண்டு வந்திருந்தாள். தினமும் சிறுமலை வாழைப்பழம் வாங்கி வருவேன். அடிக்கடி கோவில் சென்று வருவோம். ஒரு நாள் மீனாவுக்கு மயக்கம் வர சோர்ந்து படுத்து விட்டாள். ஹாஸ்பிட்டல் அழைத்துச் சென்றேன். கர்ப்பமாக இருப்பதாக சொன்னார்கள். மாத்திரை மருந்து வாங்கி வந்தேன். வீட்டுக்காரருக்கும் மீனாவுக்கும் பிரச்சனை. வேறு வீடு பார்த்தோம். அந்த சமயம் சரோஜா SSLC முடித்து PUC சேர வேண்டும். என்னை எதிர்பார்த்து இருந்தாள். நான் மீனாவை கொடைக்கானலில் அம்மாவிடம் இருக்கச் சொன்னேன். மீனாவின் அம்மா மறுத்துவிட மதுரைக்கு அழைத்துச் சென்றேன். அசோகா லாட்ஜில் தங்க வைத்தேன். நான் மட்டும் ஊருக்குச் சென்றேன். அருகிலுள்ள கல்லூரிகளில் அட்மிஷன் முடிந்துவிட்டது. மதுரைக்கு அழைத்து வந்தேன். அசோகா லாட்ஜ் வந்து மீனாவை கூட்டிக் கொண்டு சரோஜாவை தல்லாக்குளம் யாதவ காலேஜில் சேர்த்து விட்டேன். ஹாஸ்டலில் சேர்த்து விட்டு மீனாவை அழைத்துக் கொண்டு ஸ்ரீவைகுண்டம் பெரியம்மா வீட்டுக்கு அழைத்து வந்தேன். மீனாவை அவருடன் தங்க வைக்க ஏற்பாடு செய்தேன். இரவு நிம்மதியாக தூங்கினேன். பெரியப்பா இரவிலேயே VK சென்று அப்பா அம்மாவிடம் விவரம் சொல்லியிருக்கிறார். தம்பி அப்பா அம்மாவை சமாதானப்படுத்திவிட்டு பெரியப்பாவுடன் ஸ்ரீவைகுண்டம் வந்திருந்தான். அதிகாலையில் என்னை எழுப்பினான். மீனாவை கொடைக்கானல் அனுப்பி வைக்கும்படி சொன்னான். சரி என்றேன். திருநெல்வேலி வந்ததும் மதுரை பஸ்ஸில் மீனாவை ஏற்றிவிட்டு நான் தம்பியுடன் VK பஸ்ஸில் ஏறினேன். வீட்டில் விவரங்களை கேட்டுவிட்டு உடனே எனக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்ய ஆரம்பித்து விட்டார்கள்.
ஏற்கனவே சிவகாமி என்ற உள்ளூர் பெண்ணை பேசி முடிவு பண்ணி வைத்திருக்கிறார்கள். நான் அவர்கள் சொன்ன எல்லாவற்றுக்கும் சம்மதம் மட்டுமே சொல்லி வந்தேன். இரவு 9 மணி அளவில் பக்கத்து தெருவில் இருந்து அப்பாவின் நண்பர் வீட்டுக்கு வந்தார். மீனா முருகன் கோயிலில் இருந்ததையும் அவரிடம் முழு விவரங்களையே சொல்லி அழுததையும் அதனால் தன் வீட்டுக்கு அழைத்து வந்திருப்பதையும் சொன்னார். மறுநாள் சமுதாய கூடத்தில் பஞ்சாயத்தார் கூடினார்கள். ஜாதியை மதித்தவர்கள் எங்கள் திருமணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றார்கள். இளைஞர்கள் போராடி ஏற்றுக்கொள்ள வைத்தார்கள். முடிவில் அப்பா அம்மா மீனாவை ஏற்றுக்கொண்டார்கள். வீட்டில் வைத்து முறைப்படி தாலி கட்டச் சொன்னார்கள். ஊரிலேயே வேலை தேடினேன். மீனா 5 மாத கர்ப்பிணி என்பதால் அம்பாசமுத்திரம் ஹாஸ்பிட்டலுக்கு 2 வாரத்துக்கு ஒரு முறை சென்று வந்தேன். வயதான நண்பர் ஒருவர் பிளான் போடும் வேலை செய்து வருபவர் எனக்கு அறிமுகம் ஆனார். அம்பையில் பேங்க் பில்டிங் ஒன்றுக்கு டிசைன் எஸ்டிமேட் வேலையை செய்ய என்னிடம் கொடுத்தார். அதற்கான வேலையில் 3 மாதங்கள் கழிந்தன. அன்று அந்த நண்பர் வயது மூப்பின் காரணமாக இறந்துவிட்டதாக செய்தி வந்தது. அதன் பின் அரசு கான்ட்ராக்ட் எடுப்பதற்கான முயற்சி செய்தேன். ரெஜிஸ்டர் செய்ய சால்வன்சி வேண்டும் என்றார்கள். அப்பா தனது சின்ன வயலை என் பெயருக்கு எழுதி தந்தார். சால்வன்சி வாங்கி நான் ரெஜிஸ்டர் செய்தேன். இதற்கிடையில் மீனா டிசம்பர் 20ஆம் நாள் இரவு ஆண் குழந்தையை பெற்றாள். அப்பா குழந்தைக்கு கோபாலகிருஷ்ணன் என பெயர் சூட்டி மகிழ்ந்தார். மீனாவை முக்கூடல் பெரியம்மா நன்றாக கவனித்தார்கள். ஜனவரி முதல் வாரம் PK. Natarajan கம்பெனியிலிருந்து கடிதம் வந்தது. ஒரு வாரத்திற்குள் சென்னை வேலையில் சேர வேண்டும் என்று எழுதியிருந்தார்கள். பொங்கல் முடிந்ததும் குழந்தையுடன் நாங்கள் சென்னைக்கு பஸ்ஸில் வந்தோம். ஹைகோர்ட் அருகே அவர்களை இருக்க வைத்துவிட்டு கோர்ட் பில்டிங் சென்று கோவிந்தனை கண்டுபிடித்து விவரங்களை கூறினேன். பாசத்துடனும் கருணையுடனும் எங்களை அவர்கள் வீட்டுக்கு அழைத்துச் சென்று உபசரித்தார். அவர் மனைவி மீனாவை சகோதரி போல கவனித்துக் கொண்டார். கம்பெனி சென்று விவரங்களை சொல்லி அட்வான்ஸ் பணம் வாங்கி வந்தேன். கோவிந்தன் உதவியால் ராயபுரம் கிரேஸ் கார்டனில் மாடியில் ஒரு வீடு வாடகைக்கு கிடைத்தது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை கோவிந்தனும் நானும் வாங்கி வந்தோம். உதவி தேவையெனில் உடனே வீட்டுக்கு வரும்படி சொன்னார். சென்னையில் என் குடும்ப வாழ்க்கை தொடங்கியது.